வணக்கம். இது தற்போது கிடைத்த முக்கிய செய்தி ஒன்று. இலங்கையின் வானிலையில் தற்போது பெரும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இலங்கைக்கு கிழக்கே நிலவிய வளிமண்டல குழப்பம் தற்போது குறைந்த அழுத்தப் பகுதியாக வலுவடைந்துள்ளது என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் தாக்கத்தால் நாட்டின் பல பகுதிகளுக்கு மிகக் கடுமையான வானிலை அபாயம் ஏற்பட்டுள்ளது. சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பகுதிகள் தற்போது மேற்கு, சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென், வடக்கு மாகாணங்கள் மற்றும் அனுராதபுரம் மாவட்டம் உட்பட ஏழு பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சிவப்பு அபாயப் பகுதிகளில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக கனமழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மின்னல், தற்காலிக பலத்த காற்று மற்றும் வெள்ளம் குறித்த அபாயம் மிக அதிகமாக இருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் உடனடியாக விழிப்புடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். அடுத்த கட்ட அறிவிப்புகள் குறித்து தொடர்ந்து தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.